Praise Lord, brothers and sisters. இன்னைக்கு ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, உபவாசத்தோடைய முடிவுல கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பாதி பேர் வந்து இந்த ஈஸ்டர் காலங்களை நோக்கி உபவாசம் இருப்பீங்க. இல்ல என்ன மாதிரி உபவாசம்னாலும் சரி, 40 நாள் சரி, 30ஓ 10 நாளோ ஒரு வாரமோ, எந்த மாதிரி உபவாசம் இருந்தாலும் அதுக்கு முடிவுல ஒரு நிச்சயமான ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
நம்ம வந்து சாதாரணமாக நீங்கள் ஒரு நாளோ 3 நாளோ 2 வாரமோ 30 நாளோ 40 நாளோ மாதக்கணக்கில் இந்த நீங்கள் உபவாசம் எடுத்தாலும் அதுக்கு உண்டான பலனை ஆண்டவர் தருவார்.
கண்டிப்பா.
அதனுடைய முடிவில் கண்டிப்பாக தருவார். அதனால ஒரு நாளும் உபவாசம் நான் எடுத்துட்டு எனக்கு பலன் இல்லைன்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. அப்படி அவங்க சொன்னாங்கன்னு சொன்னால் அந்த உபவாசத்தின் தன்மையில வந்து அவங்களுக்கு ஏதோ மாறுபாடா இருக்குன்னு அர்த்தம்.
அந்த இன்டென்ஷன், அவங்க உபவாசம் எதுக்காக இருக்கிறாங்களோ அந்த இன்டென்ஷனே அவங்க தப்பா இது பண்ண.
அப்படி இருக்கலாம்.
இப்போ இன்னொருத்தவங்களை அழிக்கணும்னு நான் உபவாசம் இருந்தேன்னு வைங்களேன், அது வந்து நிச்சயமா மாறாது, அதெல்லாம் நடக்காது.
அது கண்டிப்பா அது நடக்காது.
ஒருவேளை ஆண்டவர் என்னோட இன்டென்ஷன், ஆனா எனக்கு ஒருத்தவங்களை அழிக்கணும்னு தோணுது, என்னையே மாத்துங்க எனக்கு அப்படி என்ன வரக்கூடாது அப்படி வேணா இருக்கலாம். ஆனா இந்த குடும்பம் அழிஞ்சு இதா போகணும் அப்படின்னு
அதுக்காக உபவாசப்பட்டேன்னா அது வந்து இருக்காது.
வாலிப பிள்ளைங்க வந்து நான் லவ் பண்ண சக்சஸ் ஆகணும், இந்த இது இதா ஆண்டவருடைய சித்தத்துக்கு நீங்க ஒப்பு கொடுத்து நீங்க பண்ணீங்கன்னா அந்த உபவாசம் அன்னைக்கு.
ஆமா, நிறைய வாலிப பிள்ளைங்க எல்லாம் அதை செய்யறாங்க. ஃபாஸ்டிங் போட்டா அது நடக்கும், ஃபாஸ்டிங் போட்டா நடக்கும், தவறான ஒரு இதில் கொண்டு போறாங்க. அந்த வேணா அதுல ஃபெயிலியர் ஆகும். அது இல்லாம சாதாரணமா சடங்காச்சாரியமா சில நாட்கள் செய்வாங்க. உபவாசம் என்பது வந்து ஆண்டவர் ஒரு நேரத்தை கட் பண்ணி நீங்க சாப்பிடாம இருக்கணுங்கிறதான் உபவாசம். மனுஷன் வந்து எதையும்னாலும் விட்டு கொடுத்துருவான், எதனாலும் விட்டு கொடுத்துருவான். சாப்பாடை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டான். ஏன்னா அவன் 3 நேரம் ரொம்ப கரெக்டாக சாப்பிட பார்ப்பான். அவன் டேஸ்டா சாப்பிட்டு ஆண்டவரும் சொல்லியிருக்கார், நீ புசித்து நீ சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும்.
அதுதான்
நீ பிரசங்கில எடுத்து பார்த்தீங்கன்னா அதான் உனக்கு மகிழ்ச்சி பலனு அப்படின்னு சொல்லி பிரசங்கில நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அவன் சாப்பிட்றது மட்டும்தான் அவன் வாழ்க்கையில நன்மைகள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
அதுதான் உன் பலன் அப்படின்னு சொல்லிக்க.
உண்மைதான் அதுல சாப்பிட்றது. ஆனா அதுல அவனுக்குன்னு ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது அவன் ஃபாஸ்டிங் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த சாப்பாடை குறைக்கணும். அது ஒரு நேரமோ 2 நேரமோ 3 நேரமோ இருக்கு. நான் கூட உபவாசம் என்றால் என்னன்னு வீடியோ போட்டிருப்போம். அதில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டைமிங் கூட பார்த்துக்கலாம். அதில் நாங்கள் ஒரு 10 வீடியோ போட்டிருப்போம். இந்த ஃபாஸ்டிங் நேரத்தில் சாப்பிடாம இருக்கிறது நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, சாப்பிடாம இருப்பாங்க, நல்லா வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் காலையில் எப்போவுமே சாப்பிட்றது கிடையாது பாஸ்டர், ஃபாஸ்டிங்கில் தான் எப்போவுமே இருக்கேன். சரி, அப்படியே ரொம்ப சந்தோஷமா என்னென்னலாம் ஜெபிப்பீங்க? ஜெபிக்கிறதெல்லாம் கிடையாது, நாங்கள் வேலை பார்த்துட்டே இருப்போம், ஆனால் சாப்பிடாம இருப்போம். நீங்கள் சாப்பிடாம இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்கிறத உலகத்தில் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
உலகத்தில் ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க உலகத்தில் நைட்டு 12 மணி 1 மணிக்கு மேலே தான் அவங்க தூங்குறாங்க. ஸோ அதனால காலைல 9:30 மணிக்கு தான் எந்திரிக்காங்க. எந்திரிச்சோடனே அறக்க பறக்கெல்லாம் வந்து 10 மணி அந்த உடனே எந்திரிச்சு வேலைக்கு போகும்போது ஒரு 11 மணிக்கு 12 மணிக்கு டீ வடை சாப்பிட இப்படி 2, 2:30 வரைக்கும் பசியே எடுக்காது.
எந்திரிச்சமே பசிக்காது நமக்கு. கண்டிப்பா. அவங்க லைஃப் ஸ்டைலே அப்படி மாறிடுச்சு.
எல்லாருமே நீங்கள் நிறைய சகோதர சகோதரிகள் இன்னைக்கு இருக்கதான வாலிப பிள்ளைங்களுக்கு நீங்க கேட்டீங்கன்னா காலை சாப்பாடுங்கிறத அவங்க மறந்துருப்பாங்க. ஏன்னா அவங்க எந்திரிக்கதே லேட்டாக தூங்குறாங்க, லேட்டாக எந்திரிக்காங்க.
கண்டிப்பா. லேட்டா
ஸோ அதுக்கு பேர் உபவாசங்கள். அதுக்கு பேர் இப்போ அவங்ககிட்ட போய் கேட்டால் நான் தான் நான் சாப்பிட்றதே கிடையாது அப்படின்னா அதுக்கு பேர் அவங்க வந்து நேரத்தை ஒதுக்கணும்.
கேட்டா நான் காலையில ஒரு நாள் சாப்பிடறதே இல்லையே.
காலைன்னா காலையில் வந்து நீங்கள் ஒரு நாள் குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் 5 மணி நேரத்தை நீங்கள் ஒதுக்கி அதுக்காக அந்த நேரத்தில் ஆண்டவரை துதிச்சு பாடுவதும் ஸ்தோத்திரம் பண்ணுவதும் வேதத்தை வாசிக்கிறதும் ஆண்டவரை நம்ம மனசுல இருக்கிற ஆண்டவரை சொல்லுவதும் நம்ம ஜெபிப்பதும் கண்ணீர் விடுவதும் இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிறதான ஆதங்கத்தை சொல்லுவதும் தான் உபவாசம்.
ஒரு கோல் மாதிரி பிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா கஷ்டமா தான் இருக்கும். வேலைக்கு போறவங்க என்னால அவ்வளோலாம் டைம் ஒதுக்க முடியாது பாஸ்டர் அப்படின்னா ஒரு ஈவினிங் டைம் ஆச்சு, இல்ல நான் தொடர்ச்சியா நான் ஒரு 40 நாள் 30 நாள் நான் வந்து நைட்டு மட்டும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் இப்போ ஒரு 6 மணிக்கு நீங்க வேலையில இருந்து வந்துட்டீங்கன்னா ஒரு 7 மணிக்கு உட்காந்துட்டு 7 to 10 உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு அந்த டைம் நீங்க தான் சொல்லி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கணும்.
ம் ம் ஒரு 7 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி நான் உபவாசத்துல இருக்கிறேன், என்னை எந்த நாட்கள்ல கொஞ்சம் தொந்தரவு பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவு குடும்பமா உபவாசம் இருக்க பாருங்க.
ம்
அப்படி இல்லைன்னா என்னைய இந்த காலங்கள்ல கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க அப்படின்ற மாதிரி நீங்க இது பண்ணி அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி தான் இது பண்ண முடியும்.
ம் ம் ஆமா ஆமா. இந்த உபவாச நாட்கள்ல உங்களுக்கு தனிப்பட்ட முறையில பூமிக்குரிய ஆவிக்குரிய விடுதலைகள், குடும்பத்துக்கு ஆவிக்குரிய பூமிக்குரிய விடுதலைகள். சில பேர் சபைக்காக உபவாசம் இருப்பாங்க. அது வந்து எக்ஸ்ட்ரீமுக்கு முதல்ல உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் நீங்கள் உபவாசம் எடுத்து நல்லா பழக்கப்பட்டவங்க தான் இந்த சபைக்காக உபவாசம் எடுக்கணும்.
அது நீங்க அங்க காமன் மீட்டிங்ஸ் போறப்ப அங்க போய் நீங்க இது பண்ணிக்கலாம்.
அங்கே போய் நீங்கள் எடுக்கலாம். தனிப்பட்ட முறையில் சபைக்காகவோ இதுக்கோ நீங்கள் எடுக்கிறது அது வந்து முதல்ல உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நீங்கள் விடுதலை வாங்கி பழக்கப்பட்டவங்களா இருக்கணும். இப்போ எங்களை மாதிரி இருக்கணும்னா நாங்கள் தேசத்துக்காகவும் ஜெபிக்க ஆரம்பிப்போம், தேசத்தினுடைய இதுக்கு. ஸோ அதுக்காகவும் பழக்கப்பட்டது. நாங்கள் பல நாட்கள் பல மாதங்களாக நாங்கள் fasting எடுப்போம். ஸோ அதனுடைய பழக்கப்பட்டதனுடைய தன்மையில நாங்கள் பண்ணிட்டு இருப்போம். சிலர் இந்த லிங்க் டேஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் யாரையும் குற்றப்படுத்துகிறதா சொல்லலை, இங்கே என் காதில் வர்றதான செய்திகளை மட்டும்தான் நான் சொல்றேன்.
சில பேர் என்ன செய்றாங்கன்னா, நான் வந்து பூ வைக்க மாட்டேன், அதனுடைய காசை வந்து நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், நான்வெஜ் காசை வந்து நான் ஏழைகளுக்கு சபைக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இது எனக்கு உபவாசம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சபைக்கு நீங்கள் பண்ணுறது உண்மையிலே நல்லதுதான். ஆனால் நீங்கள் சோறும் சாப்பிட்டு வயிறு முழுக்க நீங்கள் சாப்பிட்டுட்டு இதை மட்டும் செய்யறது அப்படிங்கிறது உபவாசம் பேர்ல இருக்காது. அது நீங்கள் உதவி செய்யறது, அது நீங்கள் உதவியா செய்றீங்கன்னு அர்த்தம்.
அந்த மெத்தட ஆரம்பிச்சதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
ம்
அவங்க எதுக்காக அந்த தீம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இந்த காலகட்டத்துல செலவுகளை குறைச்சிட்டு பிறருக்கு உதவி செய்யட்டும் நம்ம ஜனங்கள் அப்படின்றக்காக அந்த தீமை அந்த காலத்துல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் இதை வந்து அப்படியே மாத்திட்டாங்க. இப்போ நான் இப்போ இந்த நாட்கள்ல நான் வந்து சாம்பார் சாதம் தானே சாப்பிட போறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க சாம்பார் சாதம் சாப்பிட்டாலும் சரிதான், ரசம் சாப்பிட்டாலும் சரிதான், பழைய கஞ்சி சாப்பிட்டாலும் சரிதான், வயிறு நிறைஞ்சிரும்.
சாப்பாடு சாப்பிடாது.
ஸோ அது பேர் ஃபாஸ்டிங் கிடையாது. ஃபாஸ்டிங் என்னது? சாப்பிடாம இருக்கிறது, சாப்பிடாம இருக்கணும். இப்போ நிறைய பேர் அந்த ஒரு தவறான ஒரு இது, நீங்க உதவி செய்யுங்க தாராளமா, உங்களை தங்களை தாங்களே நான் உதவி செய்யறது. இப்போ நாங்களே நானும் பிள்ளைகளுக்கும் நாங்கள் கற்றுக் கொடுக்க பாடம், நான் சின்ன வயசுலேருந்து கற்றுக் கொடுத்த பாடம், ஒரு ட்ரெஸ் எடுக்க போனால் கூட 1000 ரூபா ட்ரெஸ் எடுக்க போனோம்னா அதில் ஒரு 800 ரூபா நீங்கள் எடுத்துட்டு 200 ரூபா மற்றவங்களுக்கு கொடுங்க. இதை தான் நான் இது வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். நானும் சரி எங்கள் பிள்ளைகளும் சரி அதை கை கொண்டுட்டு இருக்காங்க, இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நான் போடுகிற ட்ரெஸ்ஸுனால மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பிரயோஜனமாக இருக்கும். இது வந்து உதவி செய்யறது, அதுல எந்த மாதிரி. ஆனா அதுல ஃபாஸ்டிங்க்கு கொண்டு வரக்கூடாது.
ஃபாஸ்டிங் முழு அர்த்தமும் அந்த ரெண்டுல அடங்கிராது, அததான் சொல்ல வராங்க.
ஆமா. அப்போ நீ வந்து விடுதலைக்கு ஃபாஸ்டிங் போடணும், சாப்பிடாம இருக்கணும் ஒண்ணு. அடுத்து வந்து விடுதலைக்காக ஏதோ ஒரு விதத்துல விடுதலை ஆகணும். மற்றவங்களுக்கும் உங்க குடும்பத்துல உள்ள பிரச்சனைகள், கட்டுகள், கடன் பிரச்சனைகள், ஏதோ ஒரு பிரச்சனைகள் விடுதலை வாங்கணும். மூணாவது தன்னுடைய சுபாவம் மாற்றப்படணும்.
கண்டிப்பா அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சுயநலத்தை நீங்க வந்து ஏசாயா புஸ்தகம் 58ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனமும் 7ஆம் வசனமும் சொல்லப்பட்டு பாருங்க.
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும், நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும், நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலாக்கி விடுகிறதும், சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும்.
இது வந்து கட்டுகள், அதாவது நம்ம விடுதலை வாங்குறது.
பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துருத்துண்ட சிறுமியானவளை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
இது வந்து நம்ம சுபாவத்தை மாற்று. நீங்க இதுவரைக்கும் எனக்கு வேணும், எனக்கு, என் குடும்பத்துக்கு, எனக்கு அப்படின்னு தானுங்கிறதான ஒரு பகுதிக்கு வந்திருக்கதான உங்களை இந்த உபவாசத்தினால ஆண்டவர் என்ன சொல்ல வைக்கிறார்னா, நான் எனக்காக நான் வாழ்றது கிடையாது, நான் மற்றவங்களுக்காக வாழப்போறேன். மற்றவங்களுடைய காரியத்துக்கு ஒரு ஆகாரமோ ட்ரெஸ்ஸோ நான் கொடுக்குறேன். அதே சமயம் ஆவிக்குரிய விதத்துல நம்ம பார்த்தோம்,
பிசிக்கலாவும் நம்ம இந்த ஹெல்ப்பும் பண்ணணும். ஆவிக்குரிய அர்த்தத்திலயும் நீங்க இந்த வசனத்தை நீங்க பார்க்கணும்.
அதனால ரட்சிப்புக்கு எதுவாக.
பசினா இப்ப வந்து வசனம் தெரியாத அநேகர் வந்து ஆத்தும பசியில தான் இருப்பாங்க. அதாவது அந்த ஆண்டவரே சொல்ற வார்த்தைகள் அது இருந்தாதான் அவங்க தாகம், இயேசு கிறிஸ்து அவங்க வாழ்க்கையில வரும்போது அவங்க தாகம் தீர்க்கப்படும்.
ஆமா, ஆறுதலான வார்த்தை.
அதான் ஆண்டவர் சொன்னார், நான் வந்தாதான் உங்களுக்கு தாகம் தீர்க்கப்படும். அதான் அந்த பசி. அது ஆவிக்குரிய அர்த்தத்தை நீங்க பார்க்கணும். துரத்துண்டவளை சிறுமையால வீட்டிலே சேர்த்துக்கோ. தேவனுடைய வீட்டுல நீங்க சிறுமையானவங்களை நம்ம கொண்டு வந்து சேர்க்கணும். அவங்க மந்தையை விட்டு இப்ப வெளியே போயிட்டாங்க அநேகரு, மந்தைக்குள்ளே இல்ல.
ஆமா ஆமா.
ஸ்பிரிச்சுவலாவும் நீங்க இதை பார்க்கணும். வீடுனா உடனே நம்ம வீட்லயே நம்ம வந்து எல்லாரையும் இலையில கூட்டு வந்து நம்ம உட்கார வைக்கிறதுதான் இது, நம்ம அவங்கள இது பிசிக்கலாவும் நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுக்கு வீடு மாதிரி நீங்க வந்து நினைச்சு அநேகரை பாருங்க.
வீடு வந்து ஆலயம்தான்.
ஆலயத்துக்கு கொண்டு வாங்க அநேகரை, துரத்துண்டவங்களை. வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும். இதுவும் நீங்க பிசிக்கலாவும் பண்ணுங்க, நார்மலாவும் பண்ணுங்க, ஸ்பிரிச்சுவலா இதை பாருங்க. வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாம அநேகர் வந்து இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. அந்த மகிழ்ச்சி, சமாதானம், சுகம் இல்லாம இருக்காங்க.
இயேசு உம் உம்
அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து வந்தாரு. அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை நீங்க கொடுக்கணும்.
உம் இளையகுமாரன் வர்றப்ப தகப்பன் செஞ்ச காரியம் அதானே. அவர் வந்து ஒரு மாதிரி வர முதல்ல எழுதுனே என்னுடைய மகனுக்கு வஸ்திரம் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமா ஆமா.
அப்ப அந்த ஆவிக்குரிய அர்த்தத்தை நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரிதான் இப்படிதான் நம்ம வந்து ஒவ்வொரு இதுக்கும் நம்ம வந்து
இது வந்து நம்ம இதுவரைக்கும் நம்ம வந்து தான் நான் மட்டும், எனக்கு மட்டும், எங்க குடும்பத்துக்கு மட்டும் சாப்பிடுவேன், நான் குடும்பத்துக்கு மட்டும் தான் செய்யணும்னு நினைக்கிறத மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறதான சுபாவத்தை மாற்றுகிறதுக்கு உபவாசம் தேவை. கட்டுகளை உடைக்கிறது, நம்மளுக்குள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் உபவாசம் தேவை.
இதை நாங்க வந்து எப்படி சொல்றது, நாங்க வருஷம் வருஷமே நாங்க இதை எக்ஸ்பீரியன்ஸ், இந்த வசனத்தினுடைய ஆழத்தை வந்து நாங்க எங்களுடைய உபவாசத்தின் முடிவுல நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம்.
பார்த்து.
ஒரு கோலோட தான் உள்ள போவோம். போகும்போதே ஆண்டவரே இந்த காரியத்துல இருந்து எங்களுக்கு வந்து ஒரு நீங்க ஆன்சர் கொடுக்கணும், நீங்க விடுதலை கொடுக்கணும் நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு போவோம். பிசிக்கலா நீங்க பண்ணுங்க, உதவியும் அந்த டைம் பண்ணணும், எல்லா ஆங்கிள்லயுமே பார்க்கணும். உபவாசத்தை ஒரே ஒரு சின்ன ஒரு வார்த்தையில வச்சு இதான் உபவாசம் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணணும். நம்மள கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் கண்டிப்பா பண்ணணும். அது நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணாமலாம் ஆண்டவர்ட்ட இருந்து எதுவுமே வந்து வாங்க முடியாது. ஒரு சில பேர் கிருபை கிருபைன்ற போர்வையிலே வந்து அந்த இதை எல்லாத்தையும் முடிச்சுடுவாங்க. அப்படி கிடையாது. ஏசு கிறிஸ்துவே நமக்கு வந்து உபவாசம் இருந்து நமக்கு வந்து காமிச்சிருக்காரு. அந்த நீதியை அவர் செய்த அந்த நீதியை நம்ம பின்பற்றணும். அதனால அந்த அவருடைய அடிச்சுவடுகளை நம்ம வந்து கண்டிப்பா வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அப்பா சொன்ன மாதிரி இந்த ஸ்பாவத்துக்காக இது பண்ணணும். அநேக ஸ்பாவங்கள் வந்து உபவாசி முடிவுல எங்களுக்கே மாறி இருக்கு, அநேகம் மாறி இருக்கு.
கண்டிப்பா
அப்புறம் வந்து ஒரு விடுதலை வந்து நாங்க பார்த்திருக்கோம்.
விடுதலை பார்த்துருக்கோம்.
ஒரு சமயம்லாம் ஒரு fasting முடிச்ச பிறகு எங்க வீட்டுல எந்த பொருளுமே கிடையாது. ஃப்ரிட்ஜ் இருக்காது, வாஷிங் மிஷின் இருக்காது, ஹீட்டர் இருக்காது, மற்ற காரியம். ஆனா அப்படியே வீட்டில் இருக்க அனைத்து பொருட்களையும் அந்த அந்த முடிவுல ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வாதமா தந்தார். அந்த மாதிரி எல்லாம் செய்கிற தேவன்.
கண்டிப்பா.
பூமிக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம் மட்டுமல்ல, பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் அந்த இது முடிவுல ஆண்டவர் தருகிற தேவன்.
அநேக முறை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது என்ன அப்படின்னா, ஆண்டவர் வந்து ஒரு மன தெளிவு தருவார். எந்த இடத்துல நீங்க வந்து அநேக குழப்பத்திலே தான் வந்து இருக்காங்க.
ஆமா.
வருஷக்கணக்கா ஒரு காரியத்தை குறிச்சு குழப்பம் குழப்பம் குழப்பம், ஒண்ணுமே இல்லை. நீங்க நல்லா fasting போட்டு ஜெபிங்க. இது வந்து சாதாரண வார்த்தை, எல்லா ஊழியர்களும் இதை தான் சொல்றீங்க, fasting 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 அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா வந்து அங்கதான் நமக்கு சொல்யூஷனே கிடைக்கும், வேற வழியே இல்லை. அந்த குழப்பத்துல இருந்து நம்ம ஒரு தெளிவுக்கு வர்றதுக்கே ஆண்டவர் ஃபாஸ்டிங்ல தான் நம்ம வந்து
கண் திறக்கப்படும்னா fasting கண்டிப்பா இருக்கணும்.
கண்டிப்பா.
நாம யாரு, நம்ம எதுக்காக அழைக்கப்பட்டிருக்கோம், நம்ம எதை நோக்கி நம்ம ஓடணும், நம்ம கோல் என்ன அப்படி என்பதை நீங்க fasting போடாம தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
தெரிஞ்சுக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க எத்தனை ஊழியத்தை நீங்க போனாலும் சரி, எத்தனை ப்ராஃபட்டிக் வேர்டு நீங்க போய் நீங்க ரிசீவ் பண்ணி நீங்க நின்னாலும் சரி, எவ்வளவு மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணாலும் சரி, இந்த ஒரு ஸ்டேஜுக்கு நீங்க வரல அப்படின்னா
நீங்க பர்சனலா ஜெபிக்கிறது, நீங்க சபையில இருக்கிற உபவாச ஜெபம் வந்து காமனா எடுப்பாங்க.
ஆமா,
நீங்க பர்சனலா பழக்கப்படலை அப்படின்னா, பர்சனலா ஒரு நேரமோ ரெண்டு நேரமோ ஃபுல் ஃபாஸ்டிங்கோ நீங்க எடுக்க பழகலை அப்படின்னு சொன்னால், நீங்க உங்களை குறிச்சான தெளிவே உங்களுக்கு இருக்காது.
வரவே வராது. நீங்க எல்லா நேரமும் ஊழியர்களை சார்ந்தே இருக்க முடியாது. ஊழியர்கள் எப்ப சொல்லுவாங்க அந்த வார்த்தையை? கர்த்தர் அவங்க மனசுல போட்டாதானே அந்த வார்த்தையை சொல்ல முடியும். கர்த்தரே வந்து உங்களுக்காக அந்த வார்த்தையை திறக்காதப்ப எந்த ஊழியராலையும் உங்களுக்கு அந்த குழப்பத்துல இருந்து ஆன்சர் சொல்ல முடியாது. அவங்க லீட் தான் பண்ணுவாங்க. மித்தபடி அந்த எக்ஸாக்ட் சொல்யூஷன் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா உபவாசம் இருங்க. உங்ககிட்டே டைரக்டா கூட ஆண்டவர் பேசலாம். இல்ல அதுக்கப்புறம் நீங்க ஏதோ ஒரு ஊழியர்களை சந்திக்கும் போது ஆண்டவர் அந்த குழப்பத்துக்கான ஒரு ஆலோசனையை அந்த ஊழியருடைய வாயினால ஆண்டவர் கொடுப்பார்.
நாங்க நிறைய தடவை போயிருக்கோம், நிறைய தடவை fasting எடுத்திருக்கோம், மாச கணக்கில் எடுத்திருப்போம். ஆனா சில மாதங்கள் இந்த வருஷ கடைசியிலாம் கொஞ்சம் அதிகமா fasting எடுக்க மாட்டோம். கிறிஸ்துமஸ் அது இதுன்னு ரொம்ப என்ஜாயா போயிடும். அப்புறம் இப்படி போயிட்டு இருக்க காலத்துல திரும்ப நான் fasting உட்காரும் போது சொல்லுவேன், எவ்வளவு நேரத்தையும் காலத்தையும் வேஸ்ட் பண்ணிட்ட பாரு அப்படின்னு ஆண்டவர் ரொம்ப. ஆனா ஆண்டவருக்காக தான் ஊழியம் பண்ணிட்டு இருப்போம், ஆண்டவருக்காக தான் சந்தோஷமா செஞ்சுட்டு இருப்போம். ஆனா அந்த ஆண்டவருடைய சமூகத்துல உட்காரும் போது, ஃபாஸ்டிங்ல உட்காரும் போது தான், ஆகா எவ்வளவு நேரத்தையும் காலத்தையும் வேஸ்ட் ஆக்கிட்டாங்க, இன்னும் எவ்வளவோ நம்ம சிறப்பா செஞ்சுட்டோம். அதாவது நான் யாரு, நம்ம எதுக்காக படைக்கப்பட்டவங்க, நம்மளுடைய கோல் என்ன, நம்ம எதை செய்யணும், எதை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த fasting வாழ்க்கை தான் எனக்கு தெரியும்.
நிச்சயமா இந்த ஒரு ஆலோசனை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னா இந்த உலகமே பயங்கர கன்ஃபியூஷன்ல தான் இருக்கு. நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம எதிர்காலம் என்ன, இந்த மாப்பிள்ளையா, இந்த பொண்ணா, இந்த கடன் எப்படி தீர்க்கிறது, நான் என்ன வேலைக்கு போறது, அநேக இந்த குழப்பத்துக்குள்ளேதான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் முடிவை உண்டு பண்ணுதான் இந்த ஃபாஸ்டிங் உடைய முடிவுல
நேற்றை கூட மன அழுத்தத்துக்கு நம்ம அந்த நேற்றை கூட ஒரு வீட்டு கூட்டத்துக்கு காலேஜ் மீட்டிங் போயிருந்தேன். புதுசாக ஒரு 5 குடும்பம் வந்திருக்காங்க. 5 குடும்பம் வந்திருக்காங்க. அந்த 5 குடும்பமும் சொன்ன வார்த்தை என்னன்னா மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. 5 சாதாரண குடும்பங்கள் தான், சாதாரண குடும்பம் தான். அவங்களுக்கு அந்த மன அழுத்தம் அவங்களுக்கு கொண்டாந்து நல்லா ஜெபம் பண்ணோம். அவங்கள வர சொல்லியிருக்கேன், ஆலயத்துக்கு வர சொல்லியிருக்கேன். இப்போ அந்த மன அழுத்தம் என்பதே ஃபாஸ்டிங்ல இருந்தால் தான் ரிலீஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
அந்த எதுக்காக மன அழுத்தம் அது வருது? அவங்களுக்கு ஃபினான்ஸ் தான் மன அழுத்தமா, நோயினால மன அழுத்தமா, இல்லைன்னா கணவரை குறித்து பிசாசு போராட்டமா,
பிசாசின் போராட்டமா? ஒரு சில பேருக்கு யாருக்கு ஹெல்ப் பண்றது, யாரை நம்புறது குழப்பம், எங்க படிக்க வைக்கிறது குழப்பம், இப்படியே மன அழுத்தம், பிள்ளைகளால குழப்பம்.
இது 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 வந்து ஒரு பெரிய மன அழுத்தம். நீங்கள் வந்து ஃபாஸ்டிங் போடணும். ஃபாஸ்டிங் போட்டால் தான் அதனுடைய இதை கண்டிப்பாக மாற்றிக்கணும். மொத்தத்தில் ஃபாஸ்டிங் போடுற யாருக்கும் ஆண்டவர் பதில் சொல்லாமல் இருந்ததே கிடையாது. நாங்கள் இத்தனை வருஷம் அனுபவத்தில் வருஷம் வருஷம் நாங்கள் போடுவோம். புது புது ஆசீர்வாதத்தை எங்களுக்கு ஆண்டவர் தந்து கொண்டு தான் இருந்தது.
ஒரு காலத்துல நான் ஃபாஸ்டிங் போட்டேன் அப்படின்ற டயலாகே இனிமே வேண்டாம். ஏன்னா அது நாங்க பார்த்தாச்சு ரொம்ப முறை. 25 வருஷம் 40 வருஷம் விசுவாசியா இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு காலத்துல போட்டேன், இந்த காலத்துல நீங்க என்ன போட்டீங்க, இந்த வருஷத்துல என்ன போட்டீங்க ஃபாஸ்டிங், அதுதான்.
என்ன போட்டீங்க, என்ன எதுக்காக நீங்க போட்டீங்க, என்ன ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றீங்க?
கண்டிப்பா.
ஆசீர்வாதம் வந்து உடனே கிடைக்காது. அது உலக ஜனங்களுக்கே தெரியும், ஆசீர்வாதம் உடனே கிடைக்காது. நீங்க நினைப்பீங்க அவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு, அப்படி கிடையாது. அவங்க வந்து சில பேர் குறுக்கு வழியில ஆசீர்வாதத்தை வாங்கி கேட்பாங்க, சில பேர் வந்து கடுமையா உழைத்து தான் செய்வாங்க. அதுலயும் ஒரு சிலர் தான் ஆசீர்வாதத்தை பெற்று, மற்றவங்களாம் இருக்க மாட்டாங்க. பொதுவா ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் கொஞ்சம் கஷ்டம். நம்ம அந்த அந்த யுத்தத்தை நம்ம பேக் சைட்ல இருக்க யுத்தத்தை நம்ம பண்ணும்படியாக ஆண்டவர் நமக்காக பண்ணணும்னா ஃபாஸ்டிங் இருப்பது ரொம்ப
அதாவது அந்த ஃபுல் கண்ட்ரோல் அவர் எடுத்துக்குவார்.
ம்
இந்த வருஷமா ஓகே உன்னுடைய எல்லா ஃபுல் கண்ட்ரோலையும் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நமக்கு தேவை அதுதான். நம்ம கண்ட்ரோல் மீறி தான் நிறைய சுச்சுவேஷன் வந்து போகுது.
ம்
எல்லாமே நம்ம கண்ட்ரோல் மீறி போகும்போதுதான் அந்த குழப்பமான அழுத்தம் வர்றது காரணமே அதான்.
ம்
எல்லாம் என் கண்ட்ரோல் மீறி போயிடுச்சு அநேகர் சொல்ற வார்த்தை. இப்ப இந்த கண்ட்ரோலை நம்ம ஆண்டவர் கையில கொடுக்கும் போது, அவர் அதை எடுத்து கொள்ளும்போது எல்லா குழப்பத்துக்கும் எல்லா அதாவது கட்டுல இருந்தும் என்ன ஒரு இதா இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு தெளிவே தருவாரு.
ம்
எல்லாத்துல இருந்தும் ஒரு சொல்யூஷன் ஆண்டவர் வந்து நிச்சயமா தருவார்.
நிச்சயமா ஃபாஸ்டிங் உண்மையான ஃபாஸ்டிங்கா நீங்க போடுங்க. ஆண்டவருக்கு பிரியமான ஃபாஸ்டிங்கா, விடுதலைக்காகவும் சுபாவத்தை மாற்றுவதற்காகவும் தன்னை தாழ்த்தி தன்னுடைய வயிறை சாப்பிடாம வருத்தி ஃபாஸ்டிங் போடுங்க. அது நிச்சயமா அது உங்களுக்கு மிகப்பெருந்தான ஆசீர்வாதமா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஃபாஸ்டிங்கே நான் இது வரைக்கும் ஒரு நாள் கூட இருந்தது இல்லை அப்படின்னா நிச்சயமா எங்க பிளேலிஸ்ட்ல ஃபாஸ்டிங் பத்தி நாங்க நிறைய போடுவோம். இதை விட இன்னும் நிறைய இதை பத்தி எல்லாம் அந்த இடத்துல இது வேற ஆங்கிள் எல்லாம் நாங்க பேசியிருப்போம்.
டீட்டெயில்ஸ்.
அதையும் நீங்க போய் பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.